நடிகர் வடிவேலு பொதுமக்களுடன் வரிசையில் காத்திருந்து தனது வாக்கினை பதிவு செய்திருக்கிறார். விருகம்பாக்கத்தில் உள்ள காவேரி பள்ளியில் நடிகர் வடிவேலு தனது வாக்கை பதிவு செய்திருக்கிறார். இது பற்றிய செய்திகளை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நடிகர் வடிவேலு பொதுமக்களுடன் வரிசையில் காத்திருந்து தனது வாக்கினை பதிவு செய்துள்ளார்.
தஞ்சாவூர் அருகே இனத்துக்கான்பட்டி கிராம மக்களும் ஒட்டுமொத்தமாக இந்த தேர்தலை புறக்கணித்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தஞ்சாவூர் அருகே இருக்கக்கூடிய இனத்துக்கான்பட்டி என்ற கிராம கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களும் இந்த தேர்தலை புறக்கணித்திருக்கிறார்கள். அதற்கு காரணமாக சொல்லப்படுவது சாலை வசதி, பேருந்து வசதி, குடிநீர் வசதி என்று எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் திமுக அரசு செய்து தராததால் அங்கிருக்கக்கூடிய மக்கள் பெரும் அதிருப்தி அடைந்திருக்கின்றனர். அவருடைய அதிருப்தியின் வெளிப்பாடாகவே இந்த தேர்தலை அவர்கள் புறக்கணித்திருப்பதாகவும் தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. தஞ்சாவூர் அருகே இருக்கக்கூடிய இனத்துக்கான்பட்டி கிராம மக்கள் ஒட்டுமொத்தமாக இந்த தேர்தலை புறக்கணித்திருக்கிறார்கள். இது குறித்தான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், விவரங்களை சொல்லுங்க.
தஞ்சாவூர் இனத்துக்கான்பட்டி கிராமம் வந்து அமைந்துள்ளது. இந்த தஞ்சை விமான படைத்தளத்தின் பின்புறம் உள்ள அந்த கிராமமானது முப்பத்தைந்து முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லாமல் இக்கா இப்பகுதி கிராம மக்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த இந்த மக்களவைத் தேர்தலில் அதாவது இன்று மக்களவைத் தேர்தல் நடைபெற்று வருகிறது. இந்த தேர்தலை புறக்கணித்து ஒட்டுமொத்த கிராம மக்களும் ஊரின் மையப்பகுதியில் உட்கார்ந்து கருப்பு கொடி ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இந்த விமானப்படைத்தளம் அமைந்ததிலிருந்து இவர்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டதாகவும், மேலும் இங்கே உள்ள நில நிலங்களை வந்து அபகரித்து விட்டதாகவும், இங்கு செயல்படும் சுகாதார நிலையம், பள்ளிக்கூடம், தபால் நிலையம் உள்ளிட்ட அனைத்தையும் மூடிவிட்டதாகவும் புகார் பொதுமக்கள் வந்து புகார் தெரிவிக்கின்றனர். பல முறை அதாவது கோரிக்கை வழங்கப்பட்டும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாதால் இந்த தேர்தலை புறக்கணிப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இது குறித்து கோட்டாட்சியர் தலைமையில் வந்து பேச்சுவார்த்தை நடைபெற்றும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் தங் அந்த அந்த பகுதி மக்கள் வந்து இந்த தேர்தலை வந்து புறக்கணிப்பதாக முடிவு செய்துள்ளனர். ஸ்ரீதரன்.
தகவலுக்கு நன்றி ராஜேஷ். சங்கரன் கோவில் அருகே இருக்கக்கூடிய கரிசல்குளம் கிராமத்தில் வசிக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணித்திருக்கின்றனர். எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் தங்கள் கிராமத்திற்கு செய்து தரப்படவில்லை என்று மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து அவர்கள் இந்த தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சங்கரன் கோவில் அருகே இருக்கக்கூடிய கரிசல்குளம் என்ற கிராமத்தில் எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்து தரப்படவில்லை என்று கண்டித்து இந்த தேர்தலை புறக்கணித்திருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கிராமத்திற்குள் செயல்படும் டாஸ்மாக் கடைகளை அகற்ற பலமுறை புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததாக குற்றச்சாட்டையும் சுமத்தியிருக்கிறார்கள். அதன் காரணமாகவே இந்த தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இது குறித்தான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஹரிகரன் வழங்க கேட்கலாம். ஹரிகரன், விவரங்களை சொல்.
சங்கரன்கோவில் அருகே இருக்கக்கூடிய கே கரிசல்குளம் கிராமத்துல வந்து அடிப்படை வசதிகள் செய்து தராத மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து வந்து பெரும்பாலான மக்கள் வந்து தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்துல வந்து ஈடுபட்டு வர்றாங்க.
இதனால வந்து அந்த வாக்குச்சாவடி வெறிச்சோடி ஒரு ஒரு பரபரப்பான சூழல் வந்து நிலவி வருகிறது. அதாவது தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சங்கரன் கோவில் அருகே உள்ளது கே கரிசல் குளம். இந்த கிராமத்துல வந்து சாலை வசதி, வார்கால் வசதி, தெருவிளக்கு வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் வந்து எதுவுமே மேற்கொள்ளப்படவில்லை என கூறப்படுகிறது. மேலும் இந்த கிராமத்தில் அருகே இருக்கக்கூடிய இந்த டாஸ்மாக் கடை, இந்த கடை அகற்றக் கோரி இந்த மக்கள் வந்து பல முறை வந்து மாவட்ட ஆட்சியரிடமும் இந்த பஞ்சாயத்து தலைவரிடம் உள்ளிட்ட அனைத்து துறை சார்ந்த அதிகாரியிடம் வந்து புகார் அளித்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு கூறப்படுது. இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு தென்காசி மக்களவை தொகுதிக்கான தேர்தலை வந்து இந்த கே கரிசல்குளம் கிராமத்தை சேர்ந்த பெரும்பாலான கிராம மக்கள் புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வர்றாங்க. மேலும் இந்த கிராமத்துல வந்து ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு வாக்குகள் வந்து மொத்தம் உள்ள நிலையில வெறும் பத்து ஓட்டுகள் மட்டுமே தற்போது வரை பதிவாகியுள்ளது. மேலும் வெறிச்சோடி காணப்படும் வாக்குச்சாவடி மையத்தை வந்து செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளர்கள் வந்து காவல்துறையினர் வந்து தடுத்து நிறுத்திய வந்து காவல்துறையினருக்கும் செய்தியாளருக்கு இடையே வந்து வாக்குவாதமானது ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் செய்தியாளர்கள் பேசியதை தொடர்ந்து வாக்குச்சாவடி மையத்தில் செய்தியாளர்கள் அனுமதித்தனர். அதாவது நூறு சதவீத வாக்குப்பதிவு வந்து வலியுறுத்தி தேர்தல் ஆணையம் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தி வரக்கூடிய நிலையில அடிப்படை வசதிகள் செய்து தராத காரணத்தினால் பெரும்பாலான மக்கள் வாக்களிப்பதை புறக்கணித்த நிலையில் இந்த சம்பவம் வந்து வெளியே தெரியாமல் இருக்க அதை மூடி மறைக்கும் விதமாக செய்தி சேகரிக்க சென்ற பத்திரிகையாளரை அனுமதிக்க மறுத்த சம்பவம் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்ரீதர்.
தகவலுக்கு நன்றி ஹரிஹரன்.